இடையன்குடி பக்கத்தில் நிறைய ஒரு கிறிஸ்தவர்களானார்கள். அவர்களை ஊரை விட்டே விரட்டிட்டாங்க. கிறிஸ்தவங்க யாரும் ஊருக்குள்ளே இருக்கக்கூடாது. அவங்க வீடை விட்டாங்க, ஆடு மாடுகளை இழந்தாங்க, அவங்க சொந்த நிலங்களை இழந்தாங்க, காடுகளில் ஒளிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களை கால்டுவெல் ஐயர் இடையன்குடி என்ற ஒரு இடத்த பணத்துக்கு வாங்கி, பணம் கொடுத்து வாங்கினார் அந்த இடத்த. அதுக்குள்ளே ஒரு இருபத்தஞ்சி வீடு கட்டினார். அது அழகாக லைன் போட்டு தெரு தெருவா தெரு தெருவா ஐந்து லைன் போட்டு ஐந்து தெரு, அதில் ஒரு இருபத்தஞ்சி வீடு. காட்டுக்குள்ளே இருந்த ஒளித்து கொண்டு இருந்த அந்த முதல் தலைமுறை கிறிஸ்தவர்களை அங்கே குடியேற்றி அங்கே ஒரு ஆலயம் கட்டினார். இன்றைக்கு அது இடையன்குடி. இப்படி நிறைய கிராமங்கள் உதயமானது.